சோப் ஐட்டங்கள்லாம் கிடக்கு.
சோப் ஐட்டங்கள். அடுத்தது இது அரிசி. எத்தனை கிலோ?
10 கிலோ.
10 கிலோ அரிசி. சரி, ஓகே. 17 வயசுலேருந்து அன்னைக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு வருத்தம் இருக்குன்னு சொல்லினோம். 8ஆம் மாதம் 25ஆம் தேதி போட்டிருக்கணும்.
42 96 572.
அக்காட ஃபோன் நம்பர் சொல்லியிருக்கிறா. நீங்கள் தயவு செய்து இந்த காணொலியை பார்க்குறீங்க, இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு உதவி செய்ய விரும்பினா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது வட்டக்கச்சி மாயவனூர் என்ற இடத்துல நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு குடும்பத்தை தான் நாங்கள் இப்போ சந்திக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறிய உதவியும் செய்ய போகிறோம். ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்கு இருக்கிற குடும்பம், அதாவது மிகவும் பாதிக்கப்பட்ட நோயில் இருக்கிற ஒரு குடும்பத்தை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். எங்களோட காணொலிக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இதை அனுப்பி வைங்க. அப்படின்னா தான் இந்த குடும்பத்துக்கு ஒரு உதவி, நல்ல உதவி ஒன்று கிடைக்கும்னு சொல்லி கேட்டு இந்த காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம் வாங்க. இது வந்து மாவா?
ம்.
தேயிலை என்ன?
தேயிலை, சீனி.
சீனி.
அங்கே.
எங்கர் பிஸ்கெட் 17.
இது சோப் ஐட்டங்கள்லாம் கிடக்கு.
சோப் ஐட்டம். அடுத்தது இது அரிசி. எத்தனை கிலோ?
10 கிலோ.
10 கிலோ அரிசி. சரி, ஓகே. இப்போ நாங்கள் நிற்கிறது ரவீந்திரராச அண்ணன் கிட்ட. இங்கே வந்து நாங்கள் ஏன் வந்திருக்கிறோம்ன்றதை நான் உங்களுக்கு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நாங்கள் கொஞ்சம் பொருட்கள் கொண்டு வந்திருக்கிறோம் அவங்கள்ட்ட வீட்டு தேவைக்காக. அந்த பொருட்களை வேண்டி தந்தவர் நான் இப்போ சொல்லணும். அவர் வந்து ஜீவகுமார், அவர் சவுதியில் வேலை செய்கிறார். அவரோட சொந்த இடம் வந்து ரெட்பானா. அவர் வந்து எங்களுக்கு ஒரு தொகை பணம், அவர் வந்து 30,000 ரூபாய் பணம் அனுப்பியிருந்தார் மூன்று குடும்பத்துக்கு. அதில் ரெண்டு குடும்பத்துக்கு நாங்கள் ஏற்கனவே வழங்கிட்டோம். அந்த காணொலியிலும் நாங்கள் பதிவு செய்துட்டோம். இந்த இப்போ இறுதியாக நாங்கள் இந்த குடும்பத்துக்கு அதை கொண்டு வந்து கொடுத்துருக்கிறோம். சரி, நாங்கள் ஏன் இங்கே வந்து கொடுக்குறோம்ன்றதை நான் உங்களுக்கு சொல்லத்தானே வேணும். இப்போ அண்ணா இருக்கிறார், அக்கா நிற்கிறார், பிள்ளைகள் இருக்கிற ரெண்டு பிள்ளைகள். அப்ப நாங்கள் வழமையாக கொடுத்து கொண்டிருக்கிறது இப்படி பொதிகள் கொடுக்குறேன்டா வயசான அம்மாக்கள் அல்ல யாராலையுமே பார்க்க முடியாதது, பிள்ளைகளாலே கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற அம்மாக்களுக்கு தான் நாங்கள் இந்த பொதிகளை கொடுத்து கொண்டு வந்தாங்க. இப்போ முதல் கட்ட தடவையாக இப்படி ஒரு குடும்பத்துக்கு கொடுக்க வந்திருக்கிறோம். அது இந்த காரணத்தை நான் சொல்ல போகிறேன். அன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. அவர் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் அதை அவங்கள்ட்ட கேட்கணும். இருந்தாலும் நான் சிலதை சொல்லத்தான் வேணும் உங்களுக்கு. 17 வயசுல இருந்தே அன்னைக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு வருத்தம் இருக்குன்னு சொல்லினோம். அதுக்கு பிறகு இப்போ கிட்டடியில தான் அது கொஞ்சம் கூடினு சொல்லி சொல்றா. அக்கா வந்து தனக்கு தெரியாது, திருமணம் செய்த பிறகுதான் தான் அறிஞ்ச இந்த விடயத்தைன்னு சொல்றா. உண்மையிலேயே அண்ணன் இந்த நிலைப்பாட்டை பார்த்தா நான் ஏற்கனவே வந்து பார்த்துட்டு போனேன். பார்த்துட்டு போன பிறகுதான் ஏதாவது ஒரு உதவி செய்யணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நான் யோசிக்கிறேன். அவையில் நிறைய கேள்விகள் எங்கள்கிட்ட கேட்கணும், நிறைய ஹெல்ப்புகள் கேட்கணும். அது அவையிலே என்ன கேட்கணும் என்று அவங்க சொல்லுவாங்க. சரி, நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். நான் இப்போ சொன்னது வந்து ஜீவகரன், அவர் வந்து சவுதியில் வேலை செய்கிறார். அவர் வந்து சொந்த இடம் வந்து ரெட்பானா. அவற்றை உதவி திட்டம் தான் இன்றைக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். ஜீவகரனுக்கு வந்து நான் வாழ்த்து சொல்கிறேன். ஏனென்றால் சவுதின்றது வந்து பெரிய நாடு இல்லை. அங்கே கஷ்டப்பட்டு வேலைஞ்சாலும் அவங்களுக்கு வார மாத சம்பளம்ன்றது சரியான குறைவான சம்பளம். அந்த குடும்ப அந்த சொந்த அவரோட சொந்த குடும்பங்களையும் பார்த்து கொண்டு, அவரோட குடும்ப நிலவரத்தையும் பார்த்து கொண்டு இப்படியான மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு அவருக்கு நான் வாழ்த்து சொல்கிறேன். இந்த பெரிய நாட்டில் இருக்கிறார்கள் உதவி செய்கிறதை விட இந்த சின்ன நாட்டுகளில் நிற்கிறார்கள் செய்கிற உதவி தான் உண்மையிலேயே ஒரு மரியாதையும் கௌரவத்துக்கும் நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விடயம். சரி, இப்போ நாங்கள் அக்காட்ட முதல் கேட்போம்.
இவருக்கு மனநிலையால் பாதிப்படைஞ்சிருக்கிறார். நடந்து தான் வேலைக்கு போறவர். சைக்கிள் பெருசாக தூரம் ஓட மாட்டார். அதுவும் இப்போ சைக்கிளும் இல்லை ஆளுக்கு, நடந்து தான் போறார் வேலைக்கு. இருந்து பிற்பாடு தான் வேலைக்கும் போவார், நெடுக போக மாட்டார். ஆள் இந்த முந்தின நாளும் கிளினிக் போய் ஊசி தான் போட்டவர்.
கிளினிக் காப்பி இருக்கா?
ஓ.
தாங்க இருக்கும். இதான் உங்க கிளினிக் காப்பி என்ன?
கிளினிக்.
ரவீந்திர ராசா
இராசையா ரவீந்திரராசா.
கீழே அப்படி இருக்கிறாங்களே. கடைசியாக இப்போ உங்களுக்கு கிளினிக்?
முந்தின புதன்கிழமை, 27ஆம் தேதி.
8ஆம் மாதம் 25ஆம் தேதி போட்டிருக்கணும். அடுத்தது உங்களுக்கு அடுத்த டேட் போடலையா?
டேட் போட்டவே.
போடல.
இனி வரையில வீட்டை விசிட் பார்க்க வரீங்க விசிட் பார்க்க வரீங்கன்னு சொல்லிட்டேன்.
விசிட் இப்போ பேருக்கு வந்து மனநலம் வந்து என்ன, அவர் சுயமாக வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கிறாரா?
வேலை செய்ய மாட்டார். அவரை இயங்கித்தான் அவர் வேலை செய்வார். தானா அவர் வேலை செய்யணும் அப்படி ஒரு இல்லை.
இல்லை, நீங்கள் யாருன்னா சொல்லுவாங்க.
யாருனாலும் சொன்னாலும் அவர் பலத்து செய்யவும் மாட்டார். நின்று கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் நின்று செய்து போட்டு நான் வந்து வந்தாரு. திருப்பி அவருக்கு ஒரு இது சொன்னா தான் திருப்பி அவர் போய் வேலை செய்வார்.
இப்போ உங்களோட சகோதரர்கள் எல்லாம் என்ன செய்யணும்?
அவங்களெல்லாம் மாதிரி பண்ணிட்டாங்க, கல்யாணம் செஞ்சாங்க. அவங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை.
வெளிநாட்டில்?
வெளிநாட்டில் ஒருத்தரும் இல்லை.
ஒருத்தரும் இல்லை.
ஒருத்தரும் இல்லை.
வெவ்வேறு குடும்பத்தில்
இவற்ற குடும்பத்தில் தம்பியார கிட்னி பாதிச்சிருக்கிறார் ஒரு ஆள்.
கிட்னி ரெண்டு கிட்னி.
கிட்னி ஃபெயில். ரெண்டு கிட்னியும் பெரிய ஃபெயிலியராக இருக்கிறார். ஒரு ஆள் அண்ணா, அவரும் பெருசாக வேலை குறைவு தான். அவரும் கஷ்டம்தான்.
கஷ்டம்.
ஓ.
அப்போ நீங்கள் வந்து இந்த இதான் உங்களுக்கு சொந்த காணி தானே அது?
ஓ,
உங்களுக்கு சீதானமாக தான் வேற்ற. ரைட்டா. அப்போ நீங்கள் இந்த பிள்ளைகளோட படிப்புக்கெல்லாம் என்ன செய்வீங்க?
படிப்புக்கும் கஷ்டம்தான்.
ஒரு ஆள் தானே படிப்பு?
ஓ, இவர் ஆள் தான் படிக்கிறார். இவருக்கு 9 மாதம் ஆகும். பாடா பண்ணுறது சரியான கஷ்டம்தான்.
சரி. அப்ப நீங்களும் வேலைக்கு போறீங்களா?
இல்லை, இல்லை, விட்டு வேலை போல வந்து.
சரி, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன தேவை உங்களுக்கு?
எங்களுக்கு டொய்லெட் இருக்குது. இந்த வேலியலும் அடைக்கிறதுக்கும் வசதி இல்லை எங்களுக்கு பெருசா. இந்த தடியந்து ஒரு காடுகளுக்கு போய் தான் வெட்டி கொண்டு போகணும். அதை மறைவு அடைக்கிறதும் வசதி இல்லை எங்களுக்கு, வசதி காணாது. ஒரு தண்ணி ஒன்று வளர்த்து இருந்தால் நாங்கள் தோட்டம் செய்து கொஞ்சம் இதெல்லாம்.
தோட்டம் செய்யக்கூடிய வசதி.
தோட்டம் செய்ய வசதி.
நீங்க தோட்டம் செய்வீங்களா?
ஓ, தோட்டம் செய்வோம். தண்ணி ஒன்று இருந்தால் தோட்டம் செய்யலாம். குடிநீர் இல்லை. நாங்களும் பக்கத்து வீட்டு தான் போய் குடிக்க தண்ணி எடுக்கிறாங்க. பக்கத்து வீட்டு தான் தண்ணி எடுக்கிறாங்க. அவை நிற்க மாட்டோம் சில நேரத்தில். நீ கேட்டால் பெரிய கஷ்டப்படுறோம் தண்ணிக்கு எடுக்கிறதுக்கு.
அப்போ இவே பள்ளிக்கூடம் போறோம்னா?
பள்ளிக்கூடம் போக நடந்தான் இவர் பள்ளிக்கூடம் போவார்.
இல்ல இல்ல, தண்ணி இப்போ விடிய குளிக்கிறது பள்ளிக்கூடம்.
அது இரவில் அங்கே அள்ளி வச்சு காலமை குளிச்சு போட்டு தான் போவேன்.
இரவில் கொண்டாந்து வச்சு தான்.
அள்ளி வச்சு காலமை குளிச்சு போட்டு போவேன். இவர் நடந்து தான் பள்ளிக்கூடம் போவார்.
உங்களுக்கு இப்போ நீங்கள் கேட்குற ஒரே ஒரு விடயம் தண்ணி. ஒரு கிணறு ஒன்று வேணும்.
தண்ணி அதுதான் முதல் முக்கியம் உங்களுக்கு.
இல்லை, நீங்கள் இப்போ இங்கே வந்து கணவர் குழாய் கிணறுலாம் அடிச்சு கொடுத்துருவீங்க தானே? அவங்களோட யாரோடையும் நீங்கள் தொடர்பு கொள்ள இல்லையா?
இப்போ ஒருக்கா வேறொரு நம்பருக்கு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அதை ஆன்சர் பண்ணவே இல்லை, எடுக்கவே இல்லை.
ரைட் ரைட். அவங்களோட கதைக்கையும் இல்லை.
அவங்களோட கதைக்கவும் இல்லை, எடுக்கவும் இல்லை. ஃபோன் எடுக்க எடுக்க அவன் ஆன்சரே பண்ணல. அவங்களோட கடை தொடர்பும் இல்லை, கதைக்கவும் இல்லை.
வேறு யாரும் உங்களுக்கு எதுவும் உதவி செய்திருக்கிறாங்களா?
இல்லை, ஒருத்தருமே செய்யலை.
அப்படி ஒரு தான் செய்யலை.
ஒருத்தரும் செய்யலை.
இவர் வந்து ஒரு குழாய் கிணறோ இது கிணறு இருந்தால் இவர் இங்கே வேலைக்கு வெளியில எங்கேயும் போகாம இங்கே நின்று தோட்டம் செய்யலாம்.
இவரும் அதை செய்ய மாட்டார் சார். அவருக்கு இந்த வெட்டி கொத்த இதெல்லாம் எல்லாம் அவருக்கு பலன் காணாது. செய்ய மாட்டார் வேலையை. இவரா தானா இணைச்சு எதுவுமே செய்ய மாட்டார். நாங்களா சொன்னா அது ஒரு கொஞ்ச நேரத்துக்கு தான் அது செய்வார். தானா ஒன்றுமே செய்ய மாட்டார்.
தானா எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
அவரால் செய்ய முடியாது வேலை.
தண்ணி வசதி இருந்தால் இவரை வச்சு நீங்கள் இயக்குவீங்க என்ன? காணிக்க வச்சு.
நான் தான் இயக்கி செய்யணும்.
இயக்கணும். தோட்டம் செய்து செய்வீங்க. ஏதாவது வருமானத்தை தேடிக்கொள்வீங்க.
ஓ, தண்ணி வசதி இருந்தால் நாங்கள் ஏதாவது ஒரு இது செய்வோம்.
வெளியில் வேலைக்கு விட இல்லாத இவரை.
வெளியில போக
வளவுக்க வச்சு தான் நீ உங்களோட வச்சு தான் வேலை செய்விக்கணும்.
செய்வோம். வேலைக்கு போறது அவையும் இயக்கி தான் செய்யணும். அவையவே எனக்கு போன தோணிக்கணும் செய்கிறார் இல்லை.
வேலை போடுறது வருத்தங்கள் வந்ததா?
ஓ, தலையை சுற்றி விழுவார். ரோட்டில் நடந்து போ தலையை சுற்றி.
அது பாருங்க குளிச்சு.
இங்க இதுல இருக்கு. ஊசி போடத்தான் இதற்கு வேலை செய்ய ஓ, வேலை ஊசி போடாட்டா வருத்தம் கூடிடும்.
ஊசி போட தான்.
போட்டாலே திருவர பிடிக்கும். சத்தியம் உண்மை உண்மையாத்தான்.
ஊசி போடாட்டி அந்த
ஊசி போடாட்டா அப்படி வருத்தம் கூடி போடும். ஊசி போடத்தான் இதற்கு வருத்தமே.
எங்க போறது தெரியாம போவார்.
ஓ, எங்க போறது தெரியாது இவருக்கு ஊசி போடாட்டா.
இது பாருங்க குடிசைகள்.
இது காலம் ஒன்று இரவில் ஒன்று பாருங்க.
இரவில் வந்து பாவிக்கணும்.
ஓ.
குளிங்க இருக்கு. சரி, நாங்கள் அவர்கிட்டயும் காய்ப்பீங்களா?
கதைப்பேன்.
கேட்பீங்களா? இல்லை.
ஆள் வாய் வந்து சாப்பிட மாட்டார், வாயெல்லாம் புண்.
சரி, நாங்கள் அண்ணையோட காய்ச்சி பார்ப்போம். இப்போ அண்ணன் என்ன சொல்கிறாருன்னு நாங்கள் பார்ப்போம் முதற்கட்டமா. அண்ணன், உங்களோட பேர் என்ன?
ரவீந்திர ராஜா.
ரவீந்திர ராஜா. நீங்கள் என்ன வேலை செய்வீங்க?
நான் கிளீனிங் வேலை செய்வேன்.
அந்த நீட் பண்ற வேலை, துடைக்கிறது, கூட்டுறது.
ரைட், கிளினிக் வேலை.
கிளீனிங் வேலை செய்வோம்.
சரி சரி.
அப்படியான வேலைன்னா அது தானாண்டு சார்.
அப்படியான வேலை. அப்ப நீங்கள் அந்த காணிகளுக்கெல்லாம் புல்லெல்லாம் சேர்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா உங்களுக்கு? ஏழுமா?
ஓ.
அப்படி செய்வார் என்ன?
செய்ய மாட்டார். பெருசா செய்ய மாட்டார்.
அவர் செய்ய மாட்டார்.
செய்ய மாட்டார். பழத்தை வேலை செய்ய மாட்டார்.
சரி அண்ணா, இப்போ உங்களுக்கு ஒரு மாதத்துல நீங்கள் ஒரு அங்கே போய் ஊசி போடுறீங்களா, இங்கே வந்து போடுவாங்க உங்களுக்கு?
அங்கே போய் போடுவோம்.
அது அங்கே போய் தான் போடணும்.
போய் தான் போடுறது.
இங்கே வந்து போடாது.
புதன்கிழமையோ.
அண்ணா, இப்போ என்னண்டா, இந்த அண்ணான்ற தம்பி தான் எனக்கு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைண்டா, இப்போ இந்த காணொலியை வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் யூடியூப்ல டிக்டாக்ல எல்லாம் போடுவோம். போட்டால் உண்மையில் உங்களுக்கு இந்த காணொலியை பார்க்குறவங்க, இதை பார்க்குற எங்களோட புலம்பெயர்ந்த உறவுகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு நினைச்சாங்கன்னு சொன்னால் கட்டாயமாக எங்களை தொடர்பு கொள்வீங்க. சரியா? அப்படி தொடர்பு கொண்டா நிச்சயமாக நாங்கள் அந்த உதவியை செய்யலாம். ஏன்னா அக்கா கேட்ட ஒரே ஒரு விடயம், தங்களுக்கு ஒரு குழாய் கிணறோ கிணறோ இருந்தால் தாங்கள் தோட்டம் செய்யலாம் என்று என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. சரியா? இப்போ உங்களோட நிலப்பாரை இப்போ நான் பார்த்துட்டு அன்றைக்கு நான் வந்து பார்த்தா பிறகுதான் நான் ஏதாவது ஒரு உதவியை உங்களுக்கு செய்யணும்னு யோசிக்கிறேன். அதுக்கு தான் இந்த ஜீவகரன் என்ற தம்பியின் உதவியை உங்களுக்கு இன்றைக்கு கொண்டு வந்திருக்கு. உண்மையில் அவரை நாங்கள் பாராட்டணும் என்றால் சிறிய நாட்டில் வேலை கொண்டு இந்த உதவி செய்கிறன்றது கஷ்டம். இப்போ அதுதான் ஒரு பிரச்சனை. சரி, இப்போ நாங்கள் வந்து ஏற்கனவே சொன்னது போல தான் நீங்கள் வந்து கேட்ட ஒரே ஒரு விடயம், இப்போ உங்களுக்கு கிணறு ஒன்று இருந்தால் ஏதாவது செய்யலாம். சரி, இப்போ இந்த காணொலியை வந்து எங்களோட புலம்பெயர்ந்த உறவுகள் பார்க்குறாங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
அவர்கிட்ட என்ன கேட்குறீங்க?
என்ன கேட்குறீங்க அவங்கள்ட்ட?
தண்ணி அடிக்க உதவி செய்யுங்க.
என்ன என்ன பார்த்து கொண்டிருக்காங்க அவங்கெல்லாம் உங்களுக்கு சொல்ல தரணும். நீங்கள் சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க. விளாங்க, இது விளாங்க, மைக் எடுங்க.
எங்களுக்கு கிணறு அடிக்கிறதுக்கு ஒரு உதவி செய்தால் பெரிய புண்ணியமாக இருக்கும் அவைக்கு.
சரி, ஓகே. இப்போ இந்த உங்களுக்கு இந்த உதவி தந்தது ஜீவகரன் தம்பி அங்கே தந்திருக்கிறார். அவருக்கு நீங்கள் நன்றி சொல்ல தானே வேணும்.
ஓ.
அவருக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
இந்த சாமான் கொடுத்ததுக்கு அவருக்கு பெரிய நன்றி.
ஆ
ஈவர்ணன் தம்பிக்கு இந்த உதவி செய்யறதுக்கு பெரிய நன்றி.
ஆ ரைட். ஏனெண்டா அக்கா, இப்போ ஒரு பெரிய நாட்டில் இருந்து ஒரு ஆள் உதவி செய்கிறன்றது அது சாதாரண விஷயம்.
ஆ சரி.
அவைகளுக்கு வந்து அங்கத்திய காசுக்கும் இங்கத்திய காசுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனால் சிறிய நாட்டில் வந்து வேலை செய்கிறவங்க வந்து அவங்களுக்கு அங்கே வந்து இது அவங்களுக்கு சிறிய காசு தான், அது பெரிய காசாக வராது. அதை வச்சு கொண்டு தான் அவங்களை இங்கே அனுப்புகிறாங்க. சரி, ஓகே. எங்களுக்கும் சந்தோஷம். உங்களோட நியூ இதை வந்து நான் நாளைக்கு அல்லது நாளை அன்றைக்கு எங்களோட சேனலில் போட்டுருவேன். போட்டால் பிறகு யாராவது உதவி செய்தாங்கன்னா உங்களுக்கு உதவி. ஓகே, உங்களோட ஃபோன் நம்பர் சொல்ல போகிறீங்களா அதில்?
ஓ.
சொல்லுங்கள்.
077 42 96 521.
ஆ ஆ ரைட். இதில் வந்து அக்காட ஃபோன் நம்பர் சொல்லியிருக்கிறா. நீங்கள் தயவு செய்து இந்த காணொலியை பார்க்குறீங்க, இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு உதவி செய்ய விரும்பினா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் எங்களோட தான் நீங்கள் இந்த உதவியை செய்ய போகிறீங்கன்னா எந்த ஃபோன் நம்பரை சொல்கிறேன், நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளலாம். 077 26 76 241 இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டும் நீங்கள் செய்ய விரும்பினா செய்யலாம். இல்லையானா நேரடியாக அக்காட நம்பருக்கே தொடர்பு கொண்டு நீங்கள் செய்யலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, நாங்கள் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.